கிறிஸ்தவம் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானது. நம்முடைய நம்பிக்கைகள் சரியான சத்திய அடித்தளம் கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வேத போதனைகள் எல்லாம் இருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல அதை வாசிக்கிறோம். எந்த ஒன்றையும் சோதித்து அறியும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். நலமானவைகளையும் நலமற்றவைகளையும் நாம் ஆராய்ந்து பார்த்து சரியானவைகளை பிடித்துக் கொள்ள வேதம் நம்மை அழைக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த கிறிஸ்தவ மார்க்கத்திலும் பல்வேறு வடிவங்களிலே பல்வேறு தோற்றங்களிலே பலவிதமான மூட நம்பிக்கைகள் இருக்கிறதை பார்க்க முடிகின்றது. நித்தியம் தொடர்பான ஏராளமான மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார், இயேசு கிறிஸ்து வந்தது பிறகு என்ன நடக்கும், மறுமை எப்படி இருக்கும், இது போன்ற காரியங்கள் சம்பந்தமாக நரகம் தொடர்பாக பரலோகம் தொடர்பாக நிறைய நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் சேர்ந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் அவைகளெல்லாம் பார்க்க செல்லவில்லை. சாதாரண நம்முடைய வாழ்க்கை சூழல்களிலே நம்மிடத்தில் இருக்கின்ற சில மூட நம்பிக்கைகள் தேவன் நமக்கு தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இருக்கிறது. நாம் தேடும் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுவிடாமல் தடை செய்யும்படியாக நம்மிடத்திலே சில மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடும். அந்த மூட நம்பிக்கைகளை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ மூலமாக உங்களோட சில காரியங்களை நான் பேசுகிறேன். இன்றைக்கு நம்மில் அநேகர் நம்மிடத்தில் இருக்கிற மூட நம்பிக்கை என்பதை தெரியாமல் அதை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று, உதாரணமாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒரு சபையாக கூடி வந்து தங்களுடைய பக்தியை அவர்கள் விருத்தியடைய செய்ய வேண்டும், அவர்கள் ஒருவருக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்க வேண்டும், அவர்கள் தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும், தேவனுக்கு பணி செய்ய வேண்டும், அவர்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு நோக்கங்கள் அடிப்படையில் அந்த விதமாக கூடி வருவதற்கு ஒரு இடத்தை வேதம் சொல்லுகிறது. அதுதான் சபை கூடுதல். சபை கூடுவதற்காக ஒரு கட்டடத்தில் கூடுகிறோம். ஆனால் இந்த சபை கூடுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த கட்டடத்தை இன்றைக்கு அநேகர் ஒரு கோயிலாக, ஒரு ஆலயமாக எண்ணுகிற நிலைமை காணப்படுகிறது. இது ஒரு மூட நம்பிக்கை என்று சொன்னால் இதை அநேகர் ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள். வேதாகமத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர்கள் ஏழாம் அத்தியாயம் நாற்பத்தெட்டாம் வசனத்தில் ஸ்தேவான் என்ற தேவ மனிதன் மூலமாக தேவன் தெளிவாக சொன்னார், உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். எனவே நாம் இன்றைக்கு கோயில் என்று சொல்லுகிற இடத்துல, ஆலயம் என்று சொல்லுகிற இடத்துல ஆண்டவர் தங்கி கொண்டிருக்கவில்லை. அதை அவ்விதமாக தங்குவதற்கென்று அவ்விதமாக அந்த கோயிலை கட்டவும் அவர் சொல்லவில்லை. இன்னும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கும் பார்க்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக அந்த சத்தியத்தை அறிகிறோம். உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடினாலே கைகளினால் கட்டப்பட்ட கோயிலில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. அங்கே ஸ்தேவான் சொல்லுகிறதை பார்க்கிறோம், இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
ஆனால் இன்றைக்கு நாம் இதை ஏற்க மறுக்கிறோம். வேதாகமத்தில் தெளிவாக எழுதப்பட்ட உண்மை ஏற்க மறுக்கிறோம். இல்லை இல்லை, கோயில் இருக்கிறது, ஆலயம் இருக்கிறது, அங்குதான் கடவுள் தங்குகிறார், எனவே தான் நாங்கள் அங்கே வந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற விரும்புகிறோம், அதற்காக மன்றாடுகிறோம், அங்கு வந்து நாங்கள் அவரை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மை என்ன? ஆலயம் இருக்கிறதா? இருக்கிறது. அது நாம் நினைக்கிற இந்த கோயில் அல்ல, நாம் நினைக்கிற இந்த ஆலயம் அல்ல. இது சபை கட்டிடம். இது கிறிஸ்துவுக்குள் வந்த மக்கள், கிறிஸ்தவ விசுவாசிகள் கூடி வந்து பல காரியங்களை செய்வதற்காக கட்டின ஒரு கட்டடம். ஆலயம் எங்கே இருக்கிறது? ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அத்தியாயத்துடைய பதினாறு பதினேழு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுதும், ஆறாம் அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுதும் அங்கே நாமே தான் ஆலயம். அப்போ ஆண்டவருடைய பார்வையில் நாம் தான் ஆலயமாக இருக்க வேண்டும். நம்மிடத்தில் தான் ஆண்டவர் தங்கி இருக்க வேண்டும். கோயில் என்ற ஒரு இடத்திலே ஆண்டவர் தங்குவதாக எண்ணினால் அந்த கோயிலுக்குள் வருகிற பொழுது நமக்கு பக்தி வரும். அங்கு கோயிலுக்குள் வருகிற பொழுது தெய்வ பயம் வரும். இதுதான் இன்றைக்கு அநேக இடத்துல வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் நம்மோடு தங்குகிறார் என்று நம்பினால், தேவன் நம்மோடு வாசமாக இருக்கிறார் என்று நம்பினால், எங்கு சென்றாலும் நம்மிடத்துல தேவ பயம் இருக்கும். எங்கு சென்றாலும் தேவனை குறித்த ஒரு உணர்வு இருக்கும். எங்கு சென்றாலும் தேவனுக்கு ஏற்றபடி வாழ என்கிற உணர்வு இருக்கும். இன்றைக்கு பரிதாபகரமாக மக்கள் சபை கட்டிடத்தை கோயில், ஆலயம், தேவாலயம், சிற்றாலயம் என்று அவர்கள் அடையாளப்படுத்தி கொண்ட காரணத்தினாலே அந்த இடத்தில் வருகிற பொழுது மட்டும் ஒரு ஒரு பக்தி, இது நடித்து காட்டுகிற ஒரு பக்தியாக இருக்கிறது. எனவே இந்த மூட நம்பிக்கையை நாம் களைய வேண்டும். நாம் தான் தேவாலயம், நம்மோடு தான் ஆண்டவர் தங்குவார். நம்மோடு அவர் தங்கினால் எங்கு சென்றாலும் நாம் ஆண்டவர் விரும்புகிற விதமாக இருப்பதற்கு நமக்கு ஆவிக்குரிய உணர்வு செயல்படும். இரண்டாவது இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு மூட நம்பிக்கை என்னவென்றால், இன்றைக்கு அநேகர் ஒரு கோயில் என்கிற, அதாவது நான் சபை கட்டிடம் என்று சொன்னேன் பாருங்கள், அந்த கோயில் என்கிற இடத்துல வந்து ஒரு ஆராதனை, ஒரு வழிபாடு, ஒரு தொழுகை செய்கிறதைத்தான் முழு பக்தியின் அடையாளங்களாக பார்க்கிறார்கள். ஆறு நாட்கள் நாம் எப்படியோ வாழ்கிறோம், அதற்கு அடுத்த நாள் ஆலயம் கோயில் என்று நாம் கட்டின கட்டடங்களுக்குள்ளே வந்து ஒரு வழிபாட்டை செய்தால், ஒரு தொழுகையை செய்தால், பாடல் பாடினால், ஆண்டவரை துதித்தால் அங்கே நாம் பக்தி கடமை நிறைவேற்றினதாக நினைக்கிறோம். இது ஒரு மூட நம்பிக்கை. ஆண்டவர் வாரத்துக்கு ஒரு முறை கோயில், ஆலயம் என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்திலே வந்து நாம் செய்கிற சில காரியங்களை அல்ல பக்தியாக பார்க்கிறார். நாம் வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலும் எப்படி வாழ்கிறோம்? ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? நாமே ஜீவனுள்ள பலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் உண்மையான ஆராதனை சொல்லப்படுகிறது. அதன் அர்த்தம் என்ன? நாம் எங்கிருந்தாலும் ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறை மூலமாக தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு கோயில், ஆலயம் என்ற ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நடைபெறுகிற ஆராதனைகளிலே நாம் கலந்து கொண்டு சில வழிபாடுகளில் ஈடுபடுகிறதுனாலே நாம் தேவனை மகிமைப்படுத்தி விட்டோம் என்று எண்ணினால் இதைவிட ஒரு தவறான நம்பிக்கை இருக்கவே இருக்காது. ஆக ஒரு ஆராதனையை, ஒரு வழிபாட்டையே ஒரு பக்தியினுடைய முழு அடையாளமாக பார்க்கிற ஒரு நிலைமை ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கையாக இருக்கிறது. யோவான் பதினைந்து எட்டு சொல்லுகிறது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுது தேவன் மகிமைப்படுவார். நீங்கள் ஒரு ஆலயத்தில் வந்து சில பாடல்களை பாடி சில தொழுகை நிகழ்ச்சிகளை செய்வதனாலே தேவன் மகிமைப்படுவார் என்று பைபிள் சொல்லவில்லை. எனவே இந்த மூட நம்பிக்கை நம்மை விட்டு அகல வேண்டும். வாழ்க்கையினுடைய எல்லா பக்கங்களிலும் ஆண்டவருக்கு ஏற்றபடி வாழுகிறதான உண்மையான அந்த ஆராதனை முறைக்கு நாம் வர வேண்டும். அங்குதான் நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்மை நோக்கி வர ஆரம்பிக்கின்றது. மூன்றாவதாக கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு மூட நம்பிக்கை என்னவென்றால், ஆண்டவர் ஒரு வேலை செய்கிறார். என்ன வேலை என்றால், நம்மிடத்திலிருந்து காணிக்கை பெற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீ காணிக்கை கொடுத்தால் அவர் ஆசீர்வதிப்பார். அப்படி என்றால் தேவனுடைய வேலை என்னவென்றால், நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும், அதற்கு பதிலாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். காணிக்கைகளும் ஆசீர்வாதம் மாறும், இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் காணிக்கை கொடுத்தால் ஆசீர்வாதம், காணிக்கை கொடுத்தால் அதை வாங்கி வைத்துக் கொண்டு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டு அநேகர் காணிக்கை கொடுக்கின்றோம். ஏனென்றால் இவ்விதமாக கொடுப்பதை ஆண்டவர் பார்த்து உடனே நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று ஒரு மூட நம்பிக்கை உருவாக்கி வைத்திருக்கிறோம். காயினும் ஆபேலும் காணிக்கை கொடுக்க சென்ற பொழுது காணிக்கை கொடுக்கிறவர்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதாக இருந்திருந்தால் அங்கே காயினை ஆசீர்வதித்திருக்க வேண்டும் அல்லவா? ஆசீர்வதிக்கவில்லையே. அவ்விதமாகவே ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகம் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே தேவனுடைய குரல் ஏசாயா மூலமாக தொனிக்கிறது. அங்கே நாம் பார்க்கும் பொழுது வீணான காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அத்தியாயத்துடைய பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள், இரண்டாம் அத்தியாயத்துடைய பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள், மூன்றாம் அத்தியாயத்துடைய மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். காணிக்கை தொடர்பாக ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை குறித்து அங்கே பார்க்கலாம். அங்கே நாம் பார்க்கும் பொழுது ஒன்று தெரிகிறது, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு காணிக்கை அல்ல ஒரு வழி. காணிக்கை சத்தியம் என்பது வேறு, காணிக்கை நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பது வேறு. ஆனால் நான் காணிக்கை தருவேன், கடவுளே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டோம் என்றால் அது ஒரு மூட நம்பிக்கை. இன்றைக்கு பல திருச்சபைகளும் பல ஊழிய நிறுவனங்களும் காணிக்கை தான் நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான ஒரு வழி என்ற முறையில் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, நீங்கள் காணிக்கை கொடுக்க வேண்டும், ஆனால் அதனுடைய பின்னணியில் இருக்க வேண்டிய உண்மைகள் வேறு. உங்களிடத்திலிருந்து காணிக்கையை வாங்கி கொண்டு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் எண்ணிக்கொண்டு காணிக்கைகள் மூலமாகவே நீங்கள் ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்பீர்கள் சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை. இது உண்மையான ஆசீர்வாதங்களுக்கு எதிரானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்விதமாகவே புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது என்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் தேவனுடைய பிள்ளைகளாவதற்கு அழைக்கப்பட்டோம் என்பதை குறித்து யோவான் ஒன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதால் தேவனுடைய சித்தம் என்பதை நாம் பார்க்கிறோம். ரோமர் எட்டு பதினேழில் வாசிக்கிறோம், கலாத்தியர் நான்கு ஏழிலே வாசிக்கிறோம்.
நாம் பிள்ளைகள் என்றால் தேவனிடத்தில் நேரடியாக நம்முடைய தேவைகளை சொல்லி நாம் நன்மைகளை பெற முடியும். ஆண்டவர் நம்மை எப்படி ஆசீர்வதிக்கிறார், நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். எனவே தான் ரோமர் எட்டு பதினைந்து சொல்லுகிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகார ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பரிதாபகரமாக இன்றைய கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் இருக்கிற நம்பிக்கை என்ன? நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தால் நன்மை வரும் என்பதல்ல. ஏனென்றால் அநேகர் பக்தர்களாக இருக்கிறார்கள் என்று பிள்ளைகளாக இல்லை, மறுபிறப்பின் அனுபவத்திற்கு வரவில்லை. ஆண்டவருக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு தேவன் கொடுத்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவில்லை. பக்தி இருக்கிறது, ஆராதனை இருக்கிறது, ஜெபம் இருக்கிறது, காணிக்கை இருக்கிறது, பல்வேறு காரியங்கள் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளை என்கிற அடையாளத்துக்குள் வரவில்லை. அதனுடைய விளைவாக என்ன நடைபெறுகிறது என்றால், நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தால் நம்முடைய வாழ்வு தொடர்பாக எந்த ஒரு நன்மை ஆண்டவர் செய்ய முடியும் என்று நம்பவில்லை. தேவ ஊழியக்காரர்களை நோக்கி ஓடுகிறோம், தேவ ஊழியக்காரர்கள் நடத்துகிற ஜெப கூட்டங்களை நோக்கி ஓடுகிறோம். நம்முடைய நம்பிக்கை என்ன? நம்முடைய ஜெபங்களை கேட்ட ஆண்டவர் பெரிதாக ஒன்றும் செய்ய மாட்டார். ஆனால் இந்த தேவ ஊழியக்காரர்கள் வல்லமையான, they are so powerful, அவங்க கேட்டால் உடனே கிடைக்கும். இது பழைய ஏற்பாட்டு சிந்தனை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் தான் ஜனங்கள் தேவ ஊழியர்கள் என்று சொல்லப்படுகிற தேவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் இருக்கிறவர்கள் மூலமாக ஆசீர்வாதங்களை தேடினார்கள். புதிய ஏற்பாட்டிலே அந்த சுவர் அகன்று விட்டது, அந்த தடை நீங்கி விட்டது. நாம் பிள்ளைகள். ஆனால் அந்த நம்பிக்கை அநேகரிடத்தில் இல்லையே. அப்போது இன்றைக்கும் நாம் வந்து ஜெப கூட்டங்கள் வாயிலாக, உபவாச கூட்டங்கள் வாயிலாக, தேவ ஊழியக்காரர் வாயிலாக ஆசீர்வாதங்களை தேடிக்கொண்டிருப்போம் என்றால் இது ஒரு மூட நம்பிக்கை. என்றால் வேதத்தோடு ஒத்து வராத நம்பிக்கை எல்லாமே மூட நம்பிக்கை தான். சத்தியத்தோடு இசைந்து போகாத நம்பிக்கை எல்லாம் மூட நம்பிக்கை தான். ஆண்டவருடைய சிந்தைக்கு ஏற்று வராத எல்லா நம்பிக்கைகளும் மூட நம்பிக்கை தான். என்றைக்கு நாம், நான் தேவனுடைய பிள்ளை, நானே என்னுடைய வாழ்வின் தேவைகளுக்காக ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்து நான் பெற்றுக்கொள்ளுவேன் என்கிற நம்பிக்கைள் வருகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள். அதுவரையிலும் மூட நம்பிக்கைகளை மூட்டை மூட்டையாக சுமந்து கொண்டு திரிகிற புத்தி இல்லாத கிறிஸ்தவர்களாகவே இருப்போம் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, இன்றைய கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நிலவுகிற மிக முக்கியமான ஒரு மூட நம்பிக்கை என்னவென்றால், பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே இடையிலே ஒரு தேவ ஊழியர் நின்றார். அவர் வழியாக பல்வேறு காலகட்டங்களிலே ஆசீர்வாதம் தொடர்பாக ஆண்டவர் வாக்குறுதிகளை கொடுத்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டுடைய நியமம் வேறு, புதிய ஏற்பாட்டுடைய கான்செப்ட் வேறு. ஆனால் இன்றைக்கும் என்ன நடக்கிறது என்றால், மாதந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. மக்கள் இந்த வாக்குத்தத்தத்தை மாதத்தினுடைய முதல் நாள் அதிகாலையிலே பெறுவதற்கு ஆர்வமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கென்று ஏற்படுத்தின அந்த தேவனுடைய தேவனுடைய பிள்ளை என்கிற உறவின் வழியை விட்டுவிட்டு, மாதம் பிறந்தவுடனே இந்த மாத ஆண்டவர் எனக்கு ஏதாவது ஆசீர்வாதத்தை குறித்த வாக்குறுதி தருகிறார் எதிர்பார்த்து இதை ஏதோ ஒரு ஊழியக்காரர் வழியாக அவர் கொடுக்கும் பொழுது அது தனக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாத வாக்குறுதியாக எண்ணுகிற ஒரு மதிய நிலைமை காணப்படுகிறது. அநேக போதகர்கள் வேண்டுமென்றே ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் நாளிலும் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யாக ஒரு ஆசீர்வாத வாக்குறுதியை கொடுக்கிறார்கள். இந்த பேதை ஜனங்கள் அதை ஏற்றுக்கொண்டு, ஆம், இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் எனக்கு இந்த வாக்குறுதி கொடுத்திருக்கார் சொல்லி இதை நம்புகிறார்கள். நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவன் காட்டின வழி எது?
அவர் நம்முடைய தந்தை, நாமுடைய பிள்ளை. அந்த தந்தை பிள்ளைங்கிற உறவின் பாதையிலே சென்று ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். அனுதின வாழ்க்கையிலே நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே அந்த வழியிலே பெற வேண்டும். நாமோ என்ன செய்கிறோம் என்றால் வாக்கு தத்தங்களை எதிர்நோக்கி இருக்கிறோம். வேதாகமத்தில் எவ்வளோ வாக்கு தத்தங்கள் இருந்தாலும் அவைகளை நாம் ஆராய்ந்து பார்க்கிற பழக்கத்தை விட மாதம் பிறந்தவுடனே, வருடம் பிறந்தவுடனே ஊழியக்காரர்கள் கொடுக்கின்றதான அந்த வாக்கு தத்தத்தை எதிர்நோக்கி வருகிறோம். இது இந்த நாட்களிலே நிலவுகிற மிகப்பெரிய மூட நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த மூட நம்பிக்கையை தான் பல ஊழியர்களும் வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த மூட நம்பிக்கையை விட்டு வெளியே வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு வழியை காட்டவில்லை. நீங்கள் ஆண்டவரிடத்தில் பேசுங்கள், ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவர் உங்கள் இருதயத்துக்குள்ளே வாக்குறுதி கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவ ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படுகிற மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு தேவன் ஆசீர்வாதமான வாக்குறுதி கொடுக்கிறாங்கிற அந்த பொய்யை திரும்ப திரும்ப நம்பாதிருங்கள். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் நம்புகிற பொழுது ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய பாவத்தை செய்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. எனவே இந்த மூட நம்பிக்கை விட்டு வெளியே வாருங்கள். இது உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு எதிரானது. இறுதியாக இன்னொரு மூட நம்பிக்கை என்னவென்றால், இன்றைக்கு நாம் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் காட்டின வழி என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய விளைவாக பரிசுத்தாவி பெற்றுக்கொள்வோம். இதைத்தான் அப்போஸ்தலர் இரண்டாம் மத்தேயு முப்பத்தெட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பரிதாபகரமாக அநேகர் என்ன நம்புகிறார்கள்? நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது உண்மை, நான் பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டது உண்மை, ஆனால் எனக்கு ஒவ்வொரு முறையும் புதிய ஒரு அபிஷேகம் தேவைப்படுகிறது, புதிய ஒரு வல்லமை தேவைப்படுகிறது என்று அவ்வப்பொழுது வருகின்ற ஊழியக்காரர்கள் மூலமாக இந்த வல்லமையை பெற்றுக்கொள்கிற, இந்த அபிஷேகத்தை தேடுகிற நிலைகள் காணப்படுகிறது. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வது வேறு, பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது வேறு என்ற உபதேசத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டு இதன் அடிப்படையில் ஓடிக்கொண்டிருக்கிற அப்படின்னாலே இன்றைக்கு ஏராளமான கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் இதோ நான் ஒரு புதிய அபிஷேகத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி புதிது புதிதாக வஞ்சிக்கின்ற ஆவிகளை கொண்டு வந்து கொடுத்து விட்டு செல்கிறார்கள். ஜனங்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த மூட நம்பிக்கையை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவரை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் பரிசுத்தாவி பெறுகிறோம். அந்த பரிசுத்தாவிக்குள் தான் அனைத்து அபிஷேகங்களும் இருக்கிறது. அதற்கு பிறகு ஒன்று ரெண்டு மூன்று என்று தனித்தனியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. நாம் பெற்றுக்கொண்டதான அந்த பரிசுத்தாவிக்குள்ளே எல்லா அபிஷேகங்களும் இருக்கிறது. ஆனால் அநேகர் இதை அறியவில்லை. எனவே இது போன்ற மூட நம்பிக்கைகளை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். நாம் அறியாமல் செய்து கொண்டிருக்கிற இது போன்ற மூட நம்பிக்கையினுடைய செயல்பாடுகளை விட்டுவிட்டு உண்மையான தேவ வழிக்கு திரும்ப வேண்டும். வார்த்தைக்கு நேராக திரும்ப வேண்டும், சத்தியத்துக்கு நேராக திரும்ப வேண்டும். இது போன்ற மூட நம்பிக்கைகள் தான் நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிற புரிந்து கொண்டு இந்த மூட நம்பிக்கைகளை வீசி எறிந்துவிட்டு தேவன் கொடுத்த உண்மையான விசுவாசத்தின் பாதையில் நடந்து உண்மையான நம்பிக்கைகளை பெற்றுக்கொள்ளும். ஆண்டவர் நம்மோடு நம்மை ஆசீர்வதிப்பார்.